இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது DCA பிராண்டில் 11 kg breaker தான். நம்ம அன்பாக்சிங் பண்ணிடுவோம். இது வந்து ஒரு 11 கிலோ பிரேக்கரு. இதனுடைய ரேட்டட் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1500 வாட்ஸ் வரும். அதில் உங்களுக்கு வந்து இதில் வந்து 2 பிட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதுவுமே DCA பிராண்டே கொடுத்துருக்காங்க. ஒரு பாயிண்ட்டு, ஒரு ஃப்ளாட்டு, ஒரு கிரீஸ் பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் DCA பிராண்டில் ஒரிஜினல் கார்பன் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரிஜினல் கார்பன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலன்கி ஒன்று கொடுத்துருவாங்க. இந்த அலன்கி எதுக்குன்னா நம்ம கிரீஸ் கப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கான அலன்கி இது. இதுவுமே நல்லா ஹெவியாக இருக்குது, நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. 10 mm அலன்கி. இப்போ மிஷின் நம்ம பார்ப்போம். இதுதான் நமக்கு மிஷினு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 360 டிகிரி ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. மிஷின் நல்லா ஹெவியாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஸ்லைடிங் மெக்கானிசம் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1லேருந்து 6 வரைக்கும் நம்ம இந்த மோடை யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு இண்டிகேட்டர் பல்ப். அதாவது கார்பன் வந்து நமக்கு வந்து தீர்ந்துட்டாலோ இல்லை ரொம்ப கம்மியாக இருந்தாலோ இந்த இண்டிகேட்டர் பல்ப் நமக்கு காட்டிடும். அதை வச்சு நம்ம வந்து இது ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா மிஷினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. DCA brand, 1500 watts எல்லாமே நம்ம கொடுத்துருக்காங்க. வோல்டேஜ், ஹெர்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரீஸ் கேப் கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் ஒரு அலைன் கீ கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். Lubricate the tool regularly according to the operation condition. அதாவது ரொம்ப அதிகமான வேலையை நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கிரீஸ் வைக்கிறது ரொம்ப அத்தியாவசியமான விஷயம். கிரீஸ் இல்லாமல் மிஷின் ஓட்டுனீங்கன்னா ஆர்மேச்சர் காயில் கண்டிப்பாக போயிடும். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 360 டிகிரி ஹேண்டிலு நமக்கு. இப்போ நம்ம ரன்னிங் பார்ப்போம். இப்போ ரன்னிங் பார்த்துருவோம். இந்த மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா வருது. டெலிவரி காஸ்ட்லாம் தனி தான். கொரியர் சார்ஜு எல்லாமே தனி. இந்த மிஷின் காஸ்ட் மட்டுமே 13,000 ரூபா வரும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்.